Arakkonam மற்றும் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிகளில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கொடியேற்று விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிறுவன நாள் பல்வேறு பகுதிகளில் கட்சி கொடியேற்றி சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி பல்வேறு பகுதிகளில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கொடியேற்று விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளில் கட்சி கொடியேற்றும் விழா நடைபெற்றது. அதில் அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தேரி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கொடியேற்ற விழாவிற்கு அரக்கோணம் மேற்கு ஒன்றிய தலைவர் எஸ். பிரபாகரன் தலைமை தாங்கினார். பி.சி. பிரபாகரன் முன்னிலை வகித்தார். நிர்வாகிகள் கோபால் மற்றும் மகேஷ் வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் ஆர். ஹரிதாஸ் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் பி.ஜி. மோகன் காந்தி மக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் நகர தலைவரும் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவருமான ரவிச்சந்திரன், அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய தலைவர் தேவேந்திரன், நெமிலி கிழக்கு ஒன்றிய தலைவர் ரவி, மாவட்ட பொருளாளர் சுபாஷ் வாசன், மாவட்ட துணைத் தலைவர் கஜேந்திரன், நகர்மன்ற முன்னாள் உறுப்பினர் உத்தமன், பாலகிருஷ்ணன், மகாதேவன், ஹரி, கோபால், நங்காளம்மன் நகர் விஜி, சுரேஷ், மனோகர், சேகர், டாடா காந்தி, குணசேகர், கணேசன், கருணாகரன், லிங்கநாதன், கஜேந்திரன், லோகநாதன், ஏழுமலை, மணி, கோபாலகிருஷ்ணன், தரணி, நாகாலம்மன் நகர் ரமேஷ், முனுசாமி, ஆச்சாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் அரக்கோணம் சுவால்பேட்டை மற்றும் தணிகை போலூர் ரயில்வே கேட், வளர்புரம் சாலை, வேடல் மற்றும் கும்பேனிப்பேட்டை ஆகிய பல்வேறு பகுதிகளில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது.
கொடியும் பார்த்து.